வேதைः சாங்கபத்ரக்மனோபனிஷதைः காயந்தி யம் சாமகாம். ध्यानावस्थिततद्गतेन மனசா பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதுசுரசுரகணாः தேவாய தஸ்மை நமஹ. தேவாய தஸ்மை நமஹ. அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய ஏழாவது அத்தியாயமான ஞான விஞ்ஞான யோகத்தை நான் இப்பொழுது பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் நான் என்னை பற்றி கூறப்போகின்றேன், என்னை பற்றி கூறப்போகின்றேன், ஆதலால் நீ என்னை சார்ந்தவனாக, என் மீது பூர்ணமான பக்தி உடையவனாக, பூர்ணமாக இருக்கின்ற என் மீது பூர்ணத்துவத்தை அடைய விருப்பம் கொண்டு அந்த யோகத்தை சந்தேகமற எப்படி நீ யோகத்தை சந்தேகமற அறிவாயோ. இந்த இடத்துல யோகம்ங்கிறார். அந்த ஞான யோகத்தை நான் உனக்கு கூறப்போகின்றேன். அது எப்படி முழுமையாக நான் கூறப்போகின்றேன். என்னுடைய விபூதி, பலம், சக்தி முதலியவற்றை கொண்டு நான் உனக்கு கூறப்போகின்றேன். நீ மன ஒருமுகப்பாட்டுடன் நீ கேட்க வேண்டும் சொல்றார். மன ஒருமுகப்பாட்டுடன் நீ கேட்பாயாக. எப்படிப்பட்டவனாக? என்னிடத்தில் பக்தி வைத்த மனதை உடையவனாக. பகவானே சொல்றார், என்னை கொண்டு என்ன செய்கிறாயோ என்னையே அவரை சரணடைந்தவனாக, அனைத்து கர்த்தா என்ற நிச்சயத்தை உடையவனாக, அனைத்துக்கும் பகவான்தான், பகவானிடமிருந்தான் அனைத்தும் வந்தது என்ற எண்ணத்தை உடையவனாக இருந்து கொண்டு நான் போய் சொல்லப்போகின்ற இந்த ஞானத்தை நீ கேட்பாயாகங்கிறார். அது ஞானம் தே அகம் விஞ்ஞானம், ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு வக்ஷியாமி கூறப்போகின்றேன், முழுவதும் கூறப்போகின்றேன்.
அதனால் நீ கவனமாக கேட்க வேண்டும். ஏன்? எதை அறிந்து அதற்கு மேல் அறிய வேண்டியது இல்லையோ அதை நான் உனக்கு கூறப்போகின்றேன். எதை? பகவான், பகவானை பற்றி. இந்த இடத்துல நம்ம பார்த்தோம், ஈஸ்வரனை பற்றியின் பொருள். பகவான் இந்த இடத்துல கிருஷ்ணராக கூறப்படவில்லை, ஈஸ்வரனாக, தன்னை ஈஸ்வரனாக பகவானாக கூற கூறுகின்றார். ஆக இந்த இடத்துல ஈஸ்வரனை பற்றி நான் கூறப்போகின்றேன் அர்த்தம். ஈஸ்வர தத்துவத்தை பற்றி நான் கூறப்போகின்றேன். ஈஸ்வரன் அந்த இடத்துல தத்துவம், ஜடாமுடி தரித்த கங்கையை அணிந்த ஈஸ்வரனை குறிப்பது அல்ல. இந்த இடத்துல ஈஸ்வரன் என்றால் தத்துவத்தை குறிப்பது. இந்த ஈஸ்வரனை பற்றிய ஞானத்தினுடைய மகிமையை, அருமையை அவ்வளோ சீக்கிரமாக யாரும் உணரமாட்டார்கள். சொன்னார். இப்படி ஞான விசாரத்துக்கு வருபவர்கள் மனுஷியானாம் சகஸ்திரேச்சு கச்சித் யததி சித்தையே சொல்றார். இந்த இடத்துல மனிதர்களுள் ஆயிரத்தில் ஒருவனே மோட்சத்திற்காக அல்லது என்னை அடைவதற்காக ஈடுபடுகிறார் சொல்றார். நம்ம பார்த்தோம், சித்தையே, இப்போ என்னை பற்றி நான் உனக்கு கூறப்போகின்றேன். அடுத்து என்ன சொல்றாரு? மனிதர்களுள் யாரோ ஒருவர்தான் சித்தியை அடைவதற்காக முயற்சி செய்கிறார்கள் சொல்றார். அப்போ இந்த இடத்துல என்ன பொருள்? பகவானை பற்றிய அறிவை அடைந்தால்தான் சித்தி அடைவதுதான் சித்தர்கள், அதுதான் மோட்சத்தை கொடுக்குங்கிறார். கனெக்ட் கொடுக்கிறார். என்னை பற்றி கூறப்போகின்றேன் என்று சொல்லிய பகவான் மனிதர்களுள் ஆயிரத்தில் ஒருவர்தான் என்னை அடைவதற்கு முயற்சி செய்கிறார், மோட்சத்தை அடைவதற்கு முயற்சி செய்கிறார்கள்ங்கிறார். என்ன கொண்டு வர்றார் பாருங்க. அப்போ மோட்சத்தை அடைய வேண்டியது என்றால் என்ன? பகவானை நாம் அறிய வேண்டும். மோட்சங்கிறது என்ன? பகவானை அறிதல். அது இந்த இடத்துல சொல்றார், கச்சித் எததி சித்தையே அப்படிங்கிறார். பகவானை நாம் அறிய வேண்டும். பகவானை அறிவதும் மோட்சத்தை அடைவதும் இந்த இடத்துல ஒன்றே ஒன்றுதான். பகவானை பற்றிய அறிவை அறிவதும் மோட்சத்தை பற்றி அறிய அறிவதும் ஒன்றுதான். எததமபி சித்தானாம், முயற்சிகளை செய்தாலும் கூட கச்சின்மாம் வேத்தி தத்வதக, இப்படி முயற்சி செய்தாலும் கூட அதை அடைவது, அதை உண்மையாக உணர்வது மிகவும் கடினம் சொல்றார். இதை அடைந்தவர்கள் மிகவும் குறைவு. அதனால் இந்த தத்துவத்தை நீ கவனமாக நீ கேட்க வேண்டும் சொல்றார். பகவானுடைய கருத்து, இந்த தத்துவத்தை நீ கவனமாக, நான் கூறப்போகின்ற கருத்தை நீ கவனமாக நீ கேட்க வேண்டும் கூறப்போகிறார். அடுத்து நான்காவது என்ன கூறப்போகின்றார்? நம்ம ஏற்கனவே நம்ம விசாரத்தில் நம்ம தொடங்கணும். நான்காவது ஸ்லோகம், ஸ்லோகத்துக்குள் போவோம். பூமிராபோ நலோ வாயு பூமிராபோ நலோ வாயு கம்மனோ புத்தி ஏவ ச கம்மனோ புத்தி ஏவ ச அகங்கார இதி யம் மே அகங்கார இதி யம் மே பின்னா பிரகிருதி அஷ்டதா பின்னா பிரகிருதி அஷ்டதா. ஈஸ்வரனை பற்றிய ஞானத்தை கூறப்போகின்றேன் என்றவுடனே நமக்கு என்ன வரும்? சரி, அவரை பற்றியும் கூறப்போகிறாரு அப்படின்னு வரும். பிரம்மசூத்திரத்தில் வரும். பிரம்மசூத்திரத்தில் நான்காவது மூணு மூணாவது சூத்திரத்தில் வரும். ஜன்மாத்தஸ்ய யதஹ அப்படின்னு சொல்லுவோம். ஜன்மாத்தஸ்ய ஈஸ்வரனுங்கிறது யாரு? இந்த உலகத்துக்கு காரணம் சொல்றார். அப்போ ஈஸ்வரன்னா ஃபஸ்ட்டு என்ன? ஜெகத் காரணம் ஈஸ்வரஹ. ஈஸ்வரன்னா யாரு? இந்த உலகம் யாரிடமிருந்து வந்ததோ அவர் பகவான் சொல்றார். அப்போ பகவான் பற்றி அறியம்னா என்னன்னோ இந்த உலகம். இந்த உலகத்தை பற்றிய அறிவதும் அந்த பகவானை பற்றிய அறிவை அறிவதும் ஒன்றுதான் சொல்றார். <laughs> அதை இந்த இடத்துல சொல்றார். அதாவது பகவான் இந்த உலகம் என்னுடைய பிரகிருதியிலிருந்து தோன்றியது சொல்றார். உலகம் என்னுடைய பிரகிருதியிலிருந்து தோன்றியது. பகவான் கேட்பவனுக்கு கேட்கிறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டை உருவாக்கும் பொருட்டு இந்த எட்டு விதமான உலகமானது என்னிடமிருந்தே தோன்றியது அப்படிங்கிறார். இப்போ பகவான் ஈஸ்வரனை பற்றி அறியணும்னா என்ன செய்யணும்? பிரம்மம் ப்ளஸ் மாயை. பிரம்மமும் மாயையுடன் மாயையும் சேர்ந்தது இந்த உலகம். இந்த உலகம்னா என்ன? எட்டு விதமான தத்துவமும் என்னுடைய மாற்றத்தினால் வந்தது அப்படிங்கிறார். எந்த எட்டு விதமான தத்துவம்? சுலோகத்துக்குள்ளே சென்று நம்ம விளக்கத்தை பார்ப்போம். பூமி, பூமின்னா என்ன? பூமி ஆபக அனலக வாயு. பூமினா இந்த பிருத்திவி, இந்த பூமி, அதாவது பஞ்சபூதங்கள் தோன்றியதுங்கிறார். அவ்வளோதான். இந்த பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம்ங்கிறதுல அதில் ஆகாசத்தையும் வாயு எடுக்கா மற்றதை சொல்கிறார். பூமி தலைகளாக சொல்கிறார். முதல் கண்ணுக்கு தெர்ற சொல்கிறார். பொதுவாக கிரமமாக சொல்லலை பகவான் இடத்துல. முதல் ஆகாசம் தோன்றியது, ஆகாசாத் வாயு, வாயு தோன்றியது, வாயோ அக்னி அப்படின்னு வரிசை கிரமமாக வரும். இந்த இடத்துல பகவான் ரிவர்ஸாக சொல்கிறார். ஏன் ரிவர்ஸாக சொல்கிறாருன்னு சொன்னால், இப்படி பொதுவாக அர்ஜுனனை பார்த்து என்னை பற்றி நீ கேளுன்னு சொன்னோடனே இப்படி கையை காட்டி சொல்கிறாராம். இந்த உலகம் பூமி, இந்த பூமி பகவானிடமிருந்து தோன்றியது, பார்க்கும் இடமெங்கும் அதே பூமி. இந்த இடத்துல ஆப்பக, ஆப்பகன்னா ஆப்பம் இல்லை, ஆப்பனா நீர். நீர் பூமியிலிருந்து என்ன வருது? இந்த நீர். ஏன் கடைசியில் ஆகாச சொல்கிறான்னு சொன்ன போது கண்ணுக்கு தெர்ற சொல்கிறார். பாரு அர்ஜுனா, நான் என்னை பற்றி கூறுறேன், இந்த பூமி அப்படின்னு கையை காட்டியிருப்பார் போல. இந்த நீ குடிக்கிற, நாம் குடிக்கிற நீர், அதே கங்கை யமுனை செய்வ கோதாவரி சரஸ்வதி ஜலஸ்மின் குரும் கங்கா. இந்த நீர் ஏன் நதிகளை ஏன் இறைவனா வழிபடுறோம்? இறைவனே நதியாக வந்திருக்கின்றான், இறைவனே பூமியாக வந்திருக்கின்றான். அதே பொருள். இந்த இடத்துல பகவானை பற்றி கூறுனா, பகவான் ஒரு இடத்துல இருந்து ஒரு இப்போ ஒரு ப்ராடக்ட் ப்ராசஸ் பண்ணுறாங்க, ஒரு உற்பத்தி பொருளை உற்பத்தி செய்யும் பொழுது அந்த மெட்டீரியலை உற்பத்தி செய்வாங்க ஒரு ஆள் இருந்து. அந்த மாதிரி இதில் கூறலை. இந்த இடத்துல எப்படித்தனா என்ன செய்யணும்? எந்த உதாரணம் பொருந்தும்? மண்ணிலிருந்து பானை உருவானது அப்படின்னா என்ன அர்த்தம்? மண்ணே பானையாக வருவது போல பகவானே இந்த பூமியாக வந்தார். அதே பாரத மாதா அப்படிங்கிறோம்.
என்ன சொல்கிறோம்? பாரத மாதா பூமி, நீர் இறைவனிடமிருந்து அதை தேவியாக நாம் வழிபடுகின்றோம். மாயா மாயாவி நீர், அக்னி தேவன் அக்னி, இறை இறைவனை அக்னி சுரூபமாக இறைவனே அக்னியாக உருவெடுத்தார். அதனால் அக்னியை வணங்குறோம். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறாங்க, அக்னி சுரூபமாக இருக்கிறாங்க. அக்னினா நெருப்பு மட்டுமல்ல, எதெல்லாம் சுடுகின்ற தன்மையை உடையதோ அது அக்னி. ஆக பூமியில் நீரை கொண்டு அக்னியை கொண்டாத்தே நம் உயிர் வாழ முடியும். அது நானே நீ உயிர் வாழக்கூடிய பூமியாக நீராக அக்னியாக மாறினேன் அப்படின்னு சொல்கிறார். ஆக பூமியை பார்க்கும் பொழுதெல்லாம் பூமிக்கு முத்தம் கொடுக்க வேண்டும். அதே விவேகானந்தர் வெளிநாடு போயிட்டு வந்தவுடனே இந்த பாரத தேசத்தை வணங்கினார்கள். சுப்பிரமணி பாரதி சுப்பிரமணியே பூமி தாயை முத்தமிட்டான். அதனால் அந்த பூமியை நம்ம யார் வணங்குறது? அதனால் பூமியை நாம் நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஆக நம்ம போகிறோம், இறைவனை வழிபடும் பொழுது, பகவானை பார்த்து வழிபடும் பொழுது, பகவானோட மேலா பகவான் மீது இருந்தால் வழிபடுறோம். எங்கே எதை வழிபடுகின்றோம்? பூமியை படுத்து பூமியத்தை வழிபடுறோம். <laughs> அப்போ பூமியை வணங்குகின்றோம். பகவான் பூமியாக இருக்கின்றார். பகவானையும் பார்க்குறோம், கடைசியில் பூமியையும் நான் நமஸ்காரம் செய்கின்றோம். எதனால் நம்ம பூஜை பண்ணுறோம்? நீரினால் பூஜை பண்ணுறோம். பக்கத்தில் என்ன செய்கிறோம்? விளக்கை பொருத்துகின்றோம். இறைவனை வழிபடுவது எது? கற்பூரம் தீபம் என்ற தீபத்தை ஏற்றி இறைவனாக வழிபடுகின்றோம். எல்லாம் இறைவன்தான். பூமியை ஆப்ப அனலக. இனி ஒன்று வாயுகு, அப்புறம் கண்ணுக்கு தெரியாத சொல்றார். வாயுனா காற்று. கம் கம்முன்னு அந்த இடத்துல ஆகாசம் சொல்றார். பூமி பூமி ஆப்பக அனலக மூணு, வாயு நாலு, கம் ஆகாசம் அஞ்சு, மனோ புத்தி. அதுபோல நமக்கு வந்துட்டார் மனமும். இதெல்லாம் வணங்குறது யாரு? மனமும் புத்தியும். எவ்வளவாச்சு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இன்னொன்று என்ன? அகங்காரம் எட்டு.
ஐந்து பூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம் சொல்றார். இந்த எட்டு அதை அஷ்ட அப்படின்னு சொல்லுவாங்க. இதி அயம் மே, இதி இவ்விதமாக, அயம் என்னிடமிருந்து, பின்னா வேறுபட்டவைகளாக, பிரகிருதி இந்த எட்டு விதமாக என்னிடமிருந்து பல்வேறு தோன்றியது அப்படின்னு சொல்றார். மீதியை நாம் நாளை சிந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ராமானந்த மகாராஜுக்கு என்னுடைய நமஸ்காரம். ஹரி ஓம்.